ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடின்றி சரியாக சமமாக தரமாக கொடுக்க அந்த நாடு முயற்சிக்குது. அதற்கான பாதையில் காலடி எடுத்து வைத்து பயணிக்குது என்றால் அது முன்னேற்ற பாதை. அறிவை வளர்க்க தேசம் துடிக்குதுன்னு அர்த்தம். அறிவார்ந்த சமூகம் படைக்க துடிக்குதுன்னு அர்த்தம். மருத்துவம், இந்த நாட்டின் முதல் குடிமகன் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு என்ன, பிரதமருக்கு என்ன, பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாவுக்கு என்ன கிடைக்குதோ அது கடைகோடி மகனுக்கும் மகளுக்கும் கிடைக்க வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பது மக்களாட்சி, ஜனநாயகம். அது வளர்ச்சியை நோக்கிய பயணம். தடையற்ற மின்சாரம், மின்சாரம் இல்லாத எந்த இயக்கமும் இல்லை உலகில். அப்ப அந்த மின்சாரத்தை தடையின்றி தருவதற்கு முயற்சிக்குது அரசு. அதற்கான திட்டங்கள் வகுக்கிறது என்றால் அது முன்னேற்ற பாதையில் பயணிக்குது என்று அர்த்தம். நீங்கள் பயணித்து போற சாலை இருக்கிறது இல்லை, தேசிய நெடுஞ்சாலை. பேர் என்ன பேரு? தேசிய நெடுஞ்சாலை. குறுக்க ஒருத்தன் கட்டையை போட்டு ஐம்பது ரூபா அறுபது ரூபா கப்பம் சொல்லிக்கிறானே டோல், அவன் யாரு? தனியார் முதலாளி. ரோட்டை கூறு போட்டு முதலாளிகளுக்கு வித்தது போல இந்த நாட்டையும் கூறு போட்டு வித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் நம்பணும். இதான் உண்மை. என் அருமை சகோதரன் பிரகாஷ்ராஜ் சொல்றார்ல, மோடி டீ வித்தார் என்பதை நம்புகிற என் நாட்டு மக்கள் இந்த நாட்டையே வித்து கொண்டிருக்கிறார் என்பதை நம்ப மறுக்கிறார்கள் என்கிறார். இது வலிதோய்ந்த வார்த்தை, உண்மையான வார்த்தை. இந்தியா இப்போது விற்பனைக்கு வந்திருக்கிறது. என் அன்பு சொந்தங்களே, யார் சீக்கிரம் வித்துவிட்டு கல்லா கட்டுவது என்பதுதான் காங்கிரசுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் போட்டி. மன்மோகன் சிங்கே சொல்லுகிறார், என்னை விட மோடி சிறந்த வியாபாரி, ஏனென்றால் அவர் நல்லா பேசுகிறார், பேசி பேசி விற்கிறார் என்று மன்மோகன் சிங்கே சொல்லுகிறார். படித்த என் தம்பி தங்கைகளெல்லாம் நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் இந்த நாட்டின் தலைவரை தேர்வு செய்ய தேர்தல் நடக்கிறது என்று. சத்தியமாக இல்லை. இந்த நாட்டை உள்நாட்டு வெளிநாட்டு பெரும் முதலாளிகளுக்கும் சொந்த நாட்டு மக்களுக்கும் தரகராக இருந்து வேலை செய்ய ஒரு தரகரை தேர்வு செய்ய நீங்கள்லாம் ஓட்டு போட போறீர்கள், நானும் போட போறேன். ஒரு புரோக்கர். இந்த நாட்டின் பிரதமர் இன்டர்நேஷனல் புரோக்கர், இந்த நாட்டின் முதலமைச்சர் ஆல் இந்திய புரோக்கர். எப்படி எப்படி சீமான் இதை சொல்றீங்க அப்படின்னு. அந்நிய செலா அந்நிய முதலீட்டை கொண்டு வரோம்னு ஒரு ஊருக்கு ஸ்டாலின் போனால் அதுக்கு பேர் என்ன? வெளிநாட்டில் இருக்கிற முதலாளிகளை என் நாட்டில் வந்து முதலீடு செய்யும் முதலீடு செய்யும் முதலீடு செய்யணும் கூட இருக்கிறவங்க எப்படி? நான் வாடகை வீட்டில் குடியிருக்கேன், ஆறு மாசமா வீடு என்ன, பல தரகர்கள் இட இந்த புரோக்கர்களை நான் வந்து எனக்கு ஒரு வீடு பார்த்து கொடுங்கன்னு கேட்டேன். இப்போ இந்த வீட்டு புரோக்கர் என்ன பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க? வீட்டு தரகர் அந்த வீட்டு உரிமையாளர்கிட்ட போய் சொல்லுவார், சார் கண் பார்ட்டி, அவர் மொழியிலே பேசுகிறேன் பாருங்க, கண் பார்ட்டி மாதம் ரெண்டு லட்சம் சம்பளம், தான் அஞ்சாம் தேதி வாடகை கொடுத்துரும், தண்ணி கிண்ணி போடாது, சலம்பாது, சரியாக எட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடும், பொண்டாட்டி ரெண்டு பிள்ளைங்க தான், ஒரு பிரச்சனையும் இல்லை சார், கொடுக்கலாம் சார். எனக்கிட்ட வந்து சார் அருமையான ஹவுஸ் ஓனர் சார், அவங்க மாடியில் இருக்காங்க, ஒரு தொல்லையும் வராது சார்.
நல்ல twenty four hours water facility sir. பக்கத்திலே பஸ் ஸ்டாண்டு, பக்கத்திலே ஹாஸ்பிட்டல், பக்கத்திலே தேட்டர், எல்லா வசதியும் இருக்குது சார். மழை பெஞ்சால் தண்ணி கிண்ணிலாம் வராது சார் வீட்டு பக்கம். நல்ல அருமையான வீடு சார். என்ன சார், மாதம் ஐம்பதாயிரம் தான் சார் வாடகை, அஞ்சு லட்சம் அட்வான்ஸ் சார். இப்படி பேசி வீட்டுக்காரர்கிட்டையும் வீட்டுக்கு குடி வரவன்ட்டையும் பேசி இந்த வீட்டை வாங்கி கொடுத்துட்டு தரகு புரோக்கர் கமிஷனை வாங்கிட்டு போகிறவனுக்கு பேர் என்ன? வீட்டு புரோக்கர். இவன் பேர் வீட்டு புரோக்கர் தானே. இப்போ பாருங்க, என்னைய பாருங்க, ஜப்பானில் போய் ஜப்பான் நாட்டில் எல்லாரும் இந்தியாவில் வந்து முதலீடு செய்யுங்கள், தொழில் தொடங்குங்கள், என் நாட்டில் ஐம்பது ஆயிரம் ஐம்பது கோடிக்கு மேலே இளைஞர்கள் இருக்கிறார்கள், நிலத்தடி நீர் எவ்வளவு வேணாலும் நீங்கள் உறிஞ்சிக் கொள்ளலாம், எவ்வளவு வேணாலும் விளைநிலங்களை பறித்து தருகிறோம், நீங்கள் உற்பத்தி செய்ய பொருளை விரைந்து எடுத்துட்டு போக நாலு வழி எட்டு வழி சாலை போட்டு தருகிறோம், தடையற்ற மின்சாரம் தருகிறோம், ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு விட்டால் அதனால் ஏற்படுகிற உற்பத்தி இழப்பிற்கு மாநில மத்திய அரசுகள் பொறுப்பேற்று அதை ஈடுகட்டுகிறோம். இப்படியெல்லாம் பேசி வெளிநாட்டில் இருக்க முதலாளி இங்கே வந்து முதலீடு செய்ய கூப்பிடுறவனுக்கு பேர் என்ன? அவன் தான் நாட்டு புரோக்கர். அவ்வளவுதான். இதை தான் இவங்கெல்லாம் செய்கிறாங்க. அந்நிய முதலாளியை கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்து தொழில் தொடங்கு, இங்கே வந்து தொழில் தொடங்குன்னு. நீ இதில் எந்த நாட்டில் போய் தொழில் தொடங்கியிருக்க? அமெரிக்காவில், ஆஸ்திரேலியாவில், பிரான்ஸில், ஜப்பானில், எந்த நாட்டில் போய் தொழில் தொடங்கியிருக்க? எல்லா நாடும் made in Japan, made in Russia, made in America, made in Singapore, made in China இருக்குது. என் நாடு மட்டும் ஏன் மேக் இன் இந்தியாவாக இருக்குது? ஏன் இது மேட் இன் இந்தியாவா இல்லை? இது ஏன் நீ எப்பவுமே கேட்கறது இல்லை? ஏன் நீ ஏற்றுக்கொண்ட பொருளாதார கொள்கை அப்படி இருக்கு? இது நாடு இல்லை, சந்தை. இது ஒரு மார்க்கெட், வெரி பிக் மார்க்கெட்டு. உள்நாட்டு வெளிநாட்டு பெரும் முதலாளிகள் உற்பத்தி செய்கிற பொருளை விற்கிற பண்டம். இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு நுகர்வு கலாச்சார போதை இருக்கு, மோகம்.